அதை நான் ப்ரௌடாக சொல்லலாம், எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் நான் நார்மல் டெலிவரி பண்ணியிருக்கேன்னு. எவ்ரி ஹவர் நான் வெளியில் போய் பார்ப்பேன், வாட்டர் லெவல் ரைஸ் ஆகிட்டே இருக்கும். சரி போயிடும் போயிடும், எப்போவுமே மழை வருது தானே chennai யில், இவ்வளோ ஃப்ளட்டுன்னெலாம் நினச்சி கூட பார்க்கல. அந்த விண்டோ வரைக்கும் தண்ணி வந்துருந்துச்சு. நாங்களே திரும்பி பார்த்துட்டு it was shocking, என்னடா இவ்வளோ தண்ணி வந்திருக்கே, முதல்ல இந்த ஆம்புலன்ஸ் கிராஸ் ஆகி போகுமானே எனக்கு டவுட் வந்துருச்சு. சப்போஸ் நின்றுச்சுன்னா அதில் இறங்கி அந்த குழந்தைய தூக்கிட்டு எப்படி போக முடியும்? இன்றைக்கி நான் வந்து ஒரு கதை சொல்ல போகிறேன். அது உண்மையான ஒரு கதை. அது ஒரு சின்ன பொண்ணு, நாற்பது வருஷம் முன்னாடி பிறந்தா. அவள் பிறந்த உடனே okay, in a middle class family, நல்லா படிப்பா. வளர வளர அவளுக்கு doctor ஆகணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. டாக்டருக்கு படிக்கணும்னு சொல்லி நல்லா படிச்சுட்டு இருந்தா. அவங்க அப்பா அம்மாவோட பிளெஸ்ஸிங்ஸ் அவளுக்கு எப்பவுமே இருந்துச்சு. டாக்டருக்கும் படித்தா. அதுக்கப்புறம் அவளோட ஊரில் இல்லை வெளியூருக்கு போய் படித்தா. அதுலேயும் டஃப்பாக இருந்துச்சு. வெளியூரில் போய் படிக்கும்போது எல்லாருக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். புது லாங்குவேஜ், வேறு ஸ்டேட்டுக்கு போயிட்டு புது லாங்குவேஜை கற்றுக்கிட்டு அது மாதிரி தான் அவள் படித்து முன்னுக்கு வந்தா. நெக்ஸ்ட்டு அவள் படித்த பிறகு அவளுக்கு வந்து கைனகாலஜிஸ்ட் ஆகணும்னு ஆசைப்பட்டா. அதுக்கும் ஹார்டாக ஒர்க் பண்ணி கைனகாலஜிஸ்ட், அவங்க பேரண்ட்ஸ் பிளெஸ்ஸிங்ஸால் she ஒரு கைனகாலஜி சீட் கிடச்சி she went ahead and அவள் படிக்க ஆரம்பிச்சிட்டா. அதை படிக்க படித்து முடிச்சிட்டா. அதுக்கப்புறம் அவள் பர்பஸ் இன் life என்னன்னு பார்த்தா, கைனகாலஜிஸ்ட் ஆகிட்டோம், என்ன பர்பஸ்? இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் நிறைய நார்மல் டெலிவரிஸ் ஓட ரேட் வந்து கம்மியாயிட்டே போயிட்டு இருந்துச்சு. சிசேரியன் ரேட் அதிகமாச்சு. இதில் focus பண்ணலாமே, மற்றவங்களாம் வந்து வேறு வேறு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி எல்லாமே படிக்கும்போது இவளும் படித்தா, லேப்ரோஸ்கோப்பி கற்றுக்கிட்டா, எல்லாமே கற்றுக்கிட்டா, ஃபர்டிலிட்டி. ஆனால் அவளோட focus எப்பவுமே அந்த நார்மல் டெலிவரியில் தான் இருந்துச்சு. ஸோ she want, அவள் வந்து ஒரு செட்டப் மாதிரி ஒரு பெரிய செட்டப்பில் வேலை செஞ்சு எல்லாருக்கும் நார்மல் டெலிவரி பண்ணணும்னு ஆசைப்பட்டா. இனிஷியலாக அவளுக்கு because முடித்த பிறகு அவளுக்கு உடனே ஒரு பெரிய வேலைலாம் கிடைக்கல. படிப்படியாக முன்னுக்கு வரணும்னு அவள் வந்து ஃபஸ்ட்டு நார்மல் டெலிவரிலே focus பண்ணும்போது நிறைய நா நேரம் ஹாஸ்பிட்டல் இருக்க வேண்டிய நிலமை வரும். ஆனால் அதை வந்து அவங்க கலீக்ஸ்லேருந்து எல்லாருமே கொஞ்சம் ரிடிக்யூல் தான் பண்ணாங்க. இந்த பொண்ணு என்ன எப்போ பாரு ஹாஸ்பிட்டல்லே இருக்குது, ஏன் இது எயிட்டீன் ஹவர்ஸ் டே ஒர்க் பண்ணுது, இது மாதிரி நிறைய பேர் அவளை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அதை பற்றிலாம் கண்டுக்காமல் அவளோட focus நார்மல் டெலிவரியிலே இருந்துச்சு. எங்கே ஒரு ஒரு பேஷண்ட்டும் அவகிட்ட வரும்போதெல்லாம் அவங்க நார்மல் டெலிவரிக்கு அவளாவே தனியாக ட்ரெயின் பண்ணி அவங்கள பண்ண ஆரம்பித்தா. அவளோட ரியல் டெஸ்ட் எப்போ வந்துச்சுன்னா chennai ஃப்ளட்ஸில். She was அப்போ தான் she was the only one in the hospital. வேறு யாருமே இல்லை, கைனகாலஜிஸ்டாக ஒருத்தவ தான் இருந்தா அந்த ஹாஸ்பிட்டலில். அப்போ தான் அவளோட ரியல் டெஸ்ட் வந்துச்சு. Because all by herself, ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் ஷி வர பேஷண்ட்ஸுக்கு நார்மல் டெலிவரி பண்ணும். அது ப்ரெக்னென்ட் லேடிஸ், வேறு எந்த ஹாஸ்பிட்டலும் பக்கத்தில் மூடி இருந்துச்சு, அவன் மட்டும்தான் பண்ணியே இருக்கணும். So she was focused only on that normal டெலிவரிக்கு.
அப்போ தான் real test came whether she can prove herself. And அவளோட passion அதுதான், normal delivery. So that is the person I'm going to be talking about. And அது வேறு யாரும் இல்லை, என்னை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த flood டைமில் என்ன ஆச்சுன்னா, நான் அது வரைக்கும் பர்பஸ் என்ன இருந்துச்சுன்னா எயிட்டீன் ஹவர்ஸ் டே வேலை செய்வேன். எல்லா பேஷண்ட்ஸ்கிட்டையும் you know normal delivery பற்றி மட்டும்தான் நான் கவுன்சில் பண்ணிகிட்டு இருப்பேன். அது ஒரு லாஸ்ட் ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. இது ரொம்ப சின்ன டாப்பிக்காக இருந்தாலும் அதுதான் இப்போ இந்த சொசைட்டியில் ரொம்ப எல்லாம் மறந்து போனது. எல்லாருமே சிசேரியன் காப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு focus இல் இருக்கும்போது ரொம்ப ஹார்ட் ஒர்க் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேருந்து ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கப்புறம் எல்லாருக்கும் நார்மல் டெலிவரி கொடுத்துட்டு அதே தான் என்னோடய மென்டாலிட்டியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் என்ன வந்துச்சுன்னா flood time, two thousand fifteen December flood time. அப்போ தான் இந்த ரியல் ஹிட். நான் அப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் உட்காந்துட்ருக்கேன். It was pouring. எனக்கு ரெண்டு டெலிவரி இருக்குது. நான் மட்டும்தான் ஹாஸ்பிட்டல் இருக்கேன். என் கூட இன்னொரு doctor ஆஷான்னு இருக்காங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். எவ்ரி ஹவர் நான் வெளியில் போய் பார்ப்பேன், வாட்டர் லெவல் ரைஸ் ஆகிட்டே இருக்கும். சரி போயிடும் போயிடும், எப்போயுமே மழை வரது தானே chennai யில், இவ்வளோ ஃப்ளட்டுன்னெலாம் நினச்சி கூட பார்க்கல. ஹாஸ்பிட்டல் சரி இவங்க டெலிவரி ஆகிடுவாங்க. ஒரு doctor இருந்தாங்க டெலிவரி என்கிட்ட, அப்புறம் இன்னொரு பேஷண்ட்டும் இருந்தாங்க, ரெண்டு பேரும் டெலிவரிக்கு. இது எல்லாமே முடிச்சிட்ட உடனே வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். வெளியில் போய் பார்க்குறோம், வாட்டர் லெவல் ரைஸ் ஆகுது. பயங்கரமான ஒரு you know ஒரு வெஞ்சன்ஸோட வந்து இந்த ரெயின் போர் ஆகிற மாதிரியே இருந்துச்சு. என் பொண்ணு அப்போ ஏழு வயசு, அவளுக்கு வந்து தண்டர்னா அவ்வளோ பயம். என் மனசில் என்ன இருந்துச்சுன்னா, ஐயோ இந்த குழந்தை என்ன இருக்குமோ, வீட்டில் எப்படி இருப்பாளோ, எங்கள் அப்பா அம்மா வந்து எப்படி இருக்காங்களோ, இதே தான் எனக்கு ஓடிட்டே இருந்துச்சு மண்டையில். அதுக்கப்புறம் ஆனால் அதை பற்றி வேண்டாம், அதை அப்புறம் நினைக்கலாம், எல்லோரும் இருக்காங்க அவளை பார்த்துக்கிறதுக்கு, இங்கே நம்ம பேஷண்ட்ஸை focus பண்ணலாம். அப்பயும் நான் வந்து நான் இங்கேயே உட்காருவேன்னு சொல்லிட்டு I was with them. அப்போ தான் வந்து ஒரு ஃபோன் வந்துச்சு, இல்லை இந்த ஹாஸ்பிட்டலில் தண்ணி ரைஸ் ஆகிட்டே இருக்குது, இந்த ஹாஸ்பிட்டலில் நம்ம ஷட் டவுன் பண்ணி ஆகணும், நம்ம ஷட் டவுன் பண்ணிவிட்டு பவர் சோர்ஸ்லாம் வந்து ஷட் டவுன் பண்ணணும், லிஃப்ட்லாம் நம்ம ஷட் டவுன் பண்ணணும், ஸோ ஓடி எதுவுமே வேலை செய்யாது, லேபர் வார்டு வேலை செய்யாது, நீங்களே ஷிஃப்ட் பண்ணி இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் பக்கத்துலன்னு சொன்னாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ப்ரீடெர்ம் பேபிஸ் வந்து இருக்குது. அவங்க அப்பா அம்மா எங்களை நம்பி விட்டுட்டு வீட்டுக்கு போவாங்க, ஏன்னா அவங்க அங்கேயே தங்க முடியாது, பில் அதிகமாகும்னு. நெக்ஸ்ட்டு டெலிவரி ஆகின எவ்வளோ பேர் அவங்க குழந்தைங்களோட இருக்காங்க. ரெண்டு பேஷண்ட் டெலிவரி ஆக வேண்டிய பேஷண்ட் இருக்குது. உடனே நான் என்னோடய வைஸ் பிரசிடென்ட்டுக்கு ஃபோன் பண்ணி நான் சொன்னேன், சார் இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, ஷிஃப்ட் பண்ண சொல்கிறாங்க, நாங்கள் இப்போ இருக்கிறது ஃபோர்த் ஃப்ளோர், லிஃப்ட்டை ஷட் டவுன் பண்ணாங்கன்னா ஒரு ஒரு பேஷண்ட்டை எப்படி நாங்கள் கீழே தூக்கிட்டு போக முடியும்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அவர் வந்து எங்களுக்கு வந்து ஒரு டென் ஆம்புலன்சஸ் அரேஞ்ச் பண்ணார் வித் ஃபோர் ஃபைவ் இனோவாஸ். அவர் ஃப்ரெண்டு கிட்டலாம் சொல்லிட்டு, நாங்களும் எங்கள் ஃப்ரெண்டு கிட்டலாம் சொல்லிட்டு, நிறைய பேர் சொன்னாங்க வரவே முடியலன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் என்ன சொல்கிறீங்க, அவ்வளோ தண்ணியா சுற்றின்னு கேட்டேன் நான். எனக்கு புரியவே இல்லை, ஏன்னா எங் நான் பார்க்குறது வெறும் ஹாஸ்பிட்டல் மேலே இருந்து.
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், நான் வந்து சீ சீக்கிரமாக கீழே ஓடிட்டு எல்லாமே லிஃப்ட்டை முதல்ல ஷட் டவுன் பண்ணோம். ஏன்னா வந்து யாராவது லிஃப்ட்டில் மாட்டிக்க கூடாதுன்னு. அந்த டைமில் குழந்தைங்களெல்லாம் வந்து நல்லா ரேப் பண்ணி, நைஸ் அண்ட் வார்ம் நல்லா ரேப் பண்ணி குழந்தைங்கள தூக்கிக்கிட்டு அந்த ரெண்டு ப்ரெக்னென்ட் மதரை, ஃபஸ்ட்டு மதரை வந்து ரொம்ப பெயின் இருக்கிறவங்கள ஃபஸ்ட்டு ஆம்புலன்ஸை போட்டு அதே ஆம்புலன்ஸை நானும் உட்காந்துட்டு என் கூட doctor ஆஷாவும் உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நர்சஸ், அங்கே இருக்க நர்சஸ் எல்லாம் சேர்த்துட்டு ஒருத்தவங்க ஒரு ஒரு பேஷண்ட் கூடயும், டெலிவரி ஆகின பேஷண்ட் கூட ஒரு நர்ஸு, ஒரு பேபி கூட ஒரு நர்ஸு, இன்னொரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க கூட அவங்க கூட ஒரு நர்ஸ், இன்னொரு doctor அங்கே போட்டுட்டு நாங்கள் ரெண்டே பேர் தான் இருந்தோம் அங்கே. அங்கேருந்து நாங்கள் அதுக்கப்புறம் we shifted to another center. போகிற வழியில் பார்த்தா வின் அந்த விண்டோ வரைக்கும் தண்ணி வந்துருந்துச்சு. நாங்களே திரும்பி பார்த்துட்டு it was shocking, என்னடா இவ்வளோ தண்ணி வந்திருக்கே, முதல்ல இந்த ஆம்புலன்ஸ் கிராஸ் ஆகி போகுமானே எனக்கு டவுட் வந்துருச்சு. சப்போஸ் நின்றுச்சுன்னா அதில் இறங்கி அந்த குழந்தைய தூக்கிட்டு எப்படி போக முடியும் இன்னொரு ஹாஸ்பிட்டல், கொஞ்சம் தூரம் தான் அது, நடந்து போக முடியாது அந்த தண்ணியில். திடீர்னு பார்த்தா அந்த ஆம்புலன்ஸ் நடு ரோட்டில் நிற்கிது. அப்போ நான் எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இதுக்கு மேலே என்ன பண்ணுறது, நம்ம நின்றுட்ட உடனே கடவுளை நீங்கள் தான் காப்பாற்றணும் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். திருப்பியும் பிக்கப் ஆச்சு, அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளார போகிறோம், அந்த லேடியை கொண்டு போகிறோம். அங்கே வந்து அந்த நாங்கள் போன ஹாஸ்பிட்டலில் வந்து லேபர் வார்டே கிடையாது, multi speciality but without labour ward facility. So நாங்கள் போயிட்டு அங்கே வந்து ஒரு சாதா எமர்ஜென்சி காட்டில் அந்த லேடியை டெலிவரி பண்ணிவிட்டு அப்பா முடிஞ்சிச்சுன்னு நினச்சோம். பட் அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு it is not the end, it was just the beginning, because the floods and the rain went on and on and on for the next three to four days. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போகிறோம், அது மாறிக்கிட்டே இருக்குது. பட் அதில் என்ன தெரிஞ்சிச்சுன்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு போன சேஞ்ச் பண்ண துணி இல்லை, எதுவுமே இல்லை. நான் ஒரு doctor இருந்தேன், அப்புறம் ரெண்டு எமர்ஜென்சியில் ரெண்டு doctor இருந்தாங்க அந்த அந்த ஹாஸ்பிட்டலில். அப்புறம் ஒரு ஃபியூ doctors doctors இந்த ஐசியூ. அப்போ எல்லாமே ஃபோன் டிஸ்கனெக்டட், எல்லாமே டிஸ்கனெக்டட். நாங்கள் என்ன சொன்னால், பேஷண்ட்ஸ் கார்டு எவ்வளோதான் பணக்காரனாக இருந்தாலும் கிரெடிட் கார்டு இருந்தாலும் they cannot swipe it at all. அவங்க டோட்டலாக வந்து நாங்கள் வந்து ஓகே நீங்கள் அப்புறம் நீங்கள் வந்து கிரெடிட்டில் வச்சுக்கலாம், நீங்கள் அப்புறம் பே பண்ணிக்கலாம், no payment, just give treatment. ஒரு ஒரு பேஷண்ட்டும் லாரியில் வந்தாங்க, ஆம்புலன்ஸில் வந்தாங்க, they came in fire engines, ஒருத்தவங்க வந்து லாண்ட்ரி வேனில் வந்தாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அவங்க. சில ஒரு ஒரு லேடி நடந்துக்கிட்டே வந்தாங்க. அதில் ஒரே ஒரு பேஷண்ட் என்கிட்ட சொன்னாங்க, மேடம் என்கிட்ட பார்த்த பேஷண்ட் நீங்கள் இங்கே இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும்னு. சுற்றி இருக்க எல்லா ஹாஸ்பிட்டலும் மூடிடுச்சு, நாங்கள் மட்டும்தான் அங்கே ஹாஸ்பிட்டல் திறந்துருந்தோம். ஆனால் எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கும் வர முடியாது, எல்லாம் சுற்றி தண்ணி. ஆனால் எப்படியோ கஷ்டப்பட்டு ஏதோ வேர்ட் ஆஃப் மவுத் போயிருக்கா என்னன்னு தெரியல, அவங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரவங்க எல்லாரையும் நாங்கள் சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல் இருந்தெல்லாம் ஷிஃப்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. எல் எல்லாம் நான் வந்து கைனகாலஜியில் ட்ரெயின்டு, ஆனால் கூட நான் மற்ற கேசஸையும் பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. அங்கே வந்து எல்லாமே கனெக்டடாக டிஸ்கனெக்டடாக இருந்துச்சு. But we were connected as doctors and staffs and அங்கே இருந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே. ஸோ வித்தவுட் அ கனெக்டிவிட்டி அப்போ தான் the most well connected பீப்புளாக நாங்கள் இருந்தோம். நெக்ஸ்ட் As days went by, என்னன்னா அந்த டீலே தெரியும் அது எவ்வளோ மோசமாக. ஃபர்ஸ்ட் டே நல்லா திக் டீ கிடச்சிச்சு, ரெண்டாவது டே எங்களுக்கு கொஞ்சம் தின் டீ கிடச்சிது, மூணாவது டே ஒன்லி வாட்ரி டீ அதான் சாப்பிடணும். நாங்கள் பக்கத்தில் எதுவுமே இல்லை, பேஸ்ட்டு ப்ரஷ்ஷு எதுவுமே அந்த ஃபார்மசியில் இருக்கிறது அதுவும் பேஷண்ட்ஸ்க்காக தான். கடைசியாக நாங்கள் செரலாக்லேருந்துலாம் சாப்பிட ஆரம்பித்தோம். Because அங்கே இருக்க ஹாஸ்பிட்டல் இது எல்லாமே எங்களுக்கு வந்து எங்களோட பேஷண்ட்ஸ்க்கு கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. Because we cannot use the resources much of the hospital. அதனால ஆனால் பேஷண்ட்ஸ்க்கு நல்ல சாப்பாடு போயிட்டு இருந்துச்சு, ரைஸ் அது மாதிரிலாம். But everything was in limited quantity. இதுக்கப்புறம் இந்த இந்த flood டைமில் வந்து ஒரு ஒரு நாள் போக போக எனக்கும் வந்து எங்கள் வீட்டில் என்ன நடக்குதுன்னு கூட தெரியல. அதுக்கப்புறம் ஐ சென்ட் வேர்ட், ஒரு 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 ஆம்புலன்ஸ் அந்த சைட் போனீங்கன்னா பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அவங்க போய் எங்கள் வீட்டில் பார்த்துட்டு, இல்லை உங்கள் குழந்தை நல்லா தான் இருக்குது, ஆம்புலன்ஸ் அந்த சைட் போனதால் இன்னொரு பேஷண்ட்டை பிக்கப் பண்ணதால் அவர் இறங்கி போய் வந்து எங்கிட்ட சொன்னார், நல்லா இருக்குது மேடம், உங்கள் உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா தான் இருக்காங்க, நோ ப்ராப்ளம். அப்புறம் எனக்கு தெரிஞ்சிச்சு, God is there, he will take care of us for sure. Next இந்த இந்த சுச்சுவேஷனில் வந்து ரொம்ப ஒரு ஃபோக்கஸ்டாக இருக்க வேண்டிய நிலைமை இருந்துச்சு. எப்பவுமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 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 டஃப் சுச்சுவேஷன் இருக்கும்போது இந்த இமோஷன்ஸில் நம்ம ட்ரவுன் ஆகிடக்கூடாது. ஐயோ என்ன ஆயிடுச்சு நம்மளுக்கு, ஐயோ என்ன ஆயிடுச்சு வீட்டில், ஐயோ அதெல்லாம் நினைக்காம பேஷண்ட் சென்ட்ரிக்காக இருக்கணும். ஸோ பே எங்களுக்கு பேஷண்ட், மற்றவங்கள ஒரு வேலை இதுவாக இருக்கணும், அதிலே focus இருக்கணும். நம்பர் ஒன், எப்பவுமே எதையும் பார்த்து பயப்படக்கூடாது. அப்போ வந்து எங்களுக்கு எந்த ஒரு கம்ஃபர்ட்டும் கிடையாது, ஆனால் கூட எங்களால் சர்வைவ் பண்ண முடிஞ்சுது. ஒரு கனெக்டிவிட்டி கிடையாது, இருந்தாலும் எங்களால் சர்வைவ் பண்ண முடிஞ்சுது. இருந்த எல்லா ரிசோர்ஸஸையும் எவ்வளோ அழகாக நாங்கள் உபயோகி உபயோகிக்க முடியுமோ அவ்வளோ அழகாக உபயோகிச்சோம். ப்ளஸ் வாட்டர்லேருந்து எல்லாத்தையும் லிமிட்டடாக யூஸ் பண்ணுவோம். நம்ம அந்த டைமில் யூஸ் பண்ணும்போது ஏன் நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடாது? அது மாதிரி நம்ம ஏன் அப்படி வேஸ்ட் பண்ணுறோம்? சின்ன சின்ன விஷயத்தை நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். அப்போ வந்து அந்த சின்ன சின்ன விஷயம் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு எனக்கு தெரியும். எப்பவுமே நம்ம சாதத்தை ஒரு டிஃபன் பாக்ஸ் கொடுத்தாங்கன்னா அம்மா பாதி சாப்பிட்டு தூக்கி போட்டுருவோம். அப்போ வந்து எதுவுமே வேஸ்ட் பண்ணாத, வேறு யாரும்மா சாப்பிடல, வாங்க எல்லாரும் மூணு பேர் சேர்ந்து ஷேர் பண்ணலாம், அப்படி தான் இருந்துச்சு. நம்ம டெய்லி வாழ்க்கையும் அப்படி தான் இருக்கணும். எப்பவுமே நம்ம வந்து we should share our things, வேஸ்டே பண்ணக்கூடாது. அது ஒன்று நினச்சேன், பயப்படவே கூடாது life இல். அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிஞ்சுது, அந்த சுச்சுவேஷன் முடிஞ்சுது. நாலு நாள் கழிச்சு, நாலு நாள் ஆச்சு. அப்புறம் ஒன் வீக் நான் அங்கே தான் இருந்தேன். At the end of five days எங்கள் அப்பா அம்மா வந்தாங்க என்னை பார்க்கறதுக்கு. என் பொண்ணை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, மை ஹஸ்பண்டை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. பட் ஸ்டில் என்னால் போக முடியல, ஏன்னா பேஷண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஒன் வீக் கண்டினியூஸாக நாங்கள் இருந்தோம் ஹாஸ்பிட்டலில். It was a very very good experience. ஏன்னா அப்போ தான் எனக்கு life னா என்னன்னு புரிஞ்சுது. அதுதான் நான் சொல்ல வரேன், நம்ம எல்லாத்தையும் ரொம்ப we are taking things for granted. அது மாதிரி இருக்கவே கூடாது. நம்மளுக்கு என்ன இருக்கோ அதை வந்து மனசில் நம்ம நினச்சிக்கணும். நம்ம இருக்கிற கொஞ்சோண்டு திங்ஸையே நம்ம வந்து நல்லா உபயோகிக்கணும் அண்ட் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் நான் இந்த ஹாஸ்பிட்டல் அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு இன்னொரு ஹாஸ்பிட்டல் நான் சேரும் போது எனக்கு வந்து நிறைய என்னோட என்னோட கலீக்ஸ், என்னை ரிடிக்யூல் பண்ண கலீக்ஸு என்னை பார்த்து வந்து என்ன இந்த பொண்ணு எப்போ பாரு இந்த doctor ஆமாம் இவங்க எப்போ பாரு இங்கே தான் இருப்பாங்கன்னு சொல்லி என்னை ரிடிக்யூல் பண்ணது. அவங்க எல்லாரும் வந்து ஒன் வீக் கழிச்சு என்னை பார்க்கும்போது கம்ப்ளீட் சைலன்ஸ்.
Your work should speak for yourself. உங்கள் வேலை தான் உங்களுக்கு பேசணும். நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட போய் உங்களுக்கு உங்களை வந்து தப்பாக பேசுகிறவங்க கிட்ட உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறது அதெல்லாம் தேவையில்லை. Your work will speak for yourself. எப்பவுமே நீங்கள் வந்து யாராவது பேசுகிறாங்க அண்ட் when you are அது திரும்பி பார்த்தீங்க வச்சுக்கோங்க, நீங்கள் அதுக்குள்ளே ஸ்டக் ஆகிடுவீங்க. யாராவது உங்க உங்களை பற்றி நெகட்டிவாக பேசுனீங்கன்னா you should be focused on what you are doing. அதுதான் இப்போ most important thing. Number two, எப்பவுமே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்போது நீங்கள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை தாண்டி நீங்கள் வந்து போயிட்டு தான் இருக்கணும். இங்கே இல்லையா இன்னொரு இன்னொரு சென்டர் வந்தோமா அங்கே இருக்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்க்கணும். நான் நான் வந்து எப்பவுமே நான் நிறைய லேடிஸ் வருவாங்க இந்த யூட்ரஸ்லாம் இல்லாதவங்களுக்கு. அப்போ நாங்கள் எப்பவுமே நான் வந்து நினைப்பேன் என்னடா இது பண்ணலான்னு. Then I met a legend called Professor Mohammed Rela. அவர் என்கிட்ட எப்பவுமே ஒன்று தான் சொல்லுவார், be a very very good focus doctor, do the right thing to the patient and be and எல்லாரும் கூட இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் ரொம்ப நல்லவங்களா இருங்க, கைண்டாக இருங்கன்னு சொல்லுவார். ஏன்னா இவர் கைண்டாக இருங்கன்னு சொல்கிறாரு. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு கூட இருக்கவங்ககிட்ட அவர்கிட்ட போன பிறகு தான் ஒரு ஹியூமன் பீயிங்காக எப்படி பெட்டராக இருக்க முடியும்னு நான் கற்றுக்கிட்டது. ஸோ எல்லா ஸ்டெப்லேயும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க கிட்ட நீங்கள் ஒன்று ஒன்று கற்றுப்பீங்க life இல். நீங்கள் அதை நீங்கள் முதல்ல நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். Number one. Number two, உங்களோட மிஸ்டேக்ஸ்லேருந்து நீங்கள் என்ன கற்றுப்பீங்கன்னு எப்பவுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் கிடையாது, மற்றவங்களோட மிஸ்டேக்ஸ்லேருந்து நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். எப்பவுமே ஒருத்தவங்களை உங்களை பற்றி யாராவது தப்பாக பேசிட்டோ இல்லைனா உங்களுக்கு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்காத போது don't be let down, go forward, move on, just carry on and move on. அவ்வளோதான். அப்போ தான் உங்களுக்கு வந்து life இல் இருக்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அண்ட் உலகமே உங்களை பற்றி உங்கள் பக்கத்தில் நிற்கலைனாலும், யாருமே நீங்கள் நம்புறத நம்பலைனாலும், நீங்கள் நம்புனீங்கன்னா அதுதான் ரைட் திங் டு டூ. இன்னைக்கு நான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது நான் சொல்லிட்டு இருப்பேன் எல்லாருக்கிட்டையும், இல்லை இல்லை எல்லாருக்கும் நார்மல் டெலிவரி தான் பண்ணார், எக்ஸ்ட்ரா ட்ரை பண்ணணும்னு. இன்னைக்கு I have done close to ten thousand deliveries and above. அதை நான் ப்ரௌடாக சொல்லலாம், எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் நான் நார்மல் டெலிவரி பண்ணியிருக்கேன்னு. இதுக்கு எல்லாமே நான் என்னன்னா என்னோட focus அதில் மட்டும்தான் இருந்துச்சு. மற்றவங்க பேசுகிறாங்கன்னு சொல்லி அவங்கக்கிட்ட நான் கேட்டிருந்தேன், நான் எனக்கு இந்த ஃபோக்கஸும் வந்திருக்காது. ஸோ நம்ம என்ன நம்ம பண்ணுற வேலைக்கு நம்ம எவ்வளோ நியாயமாக இருக்கணுமோ ஹண்ட்ரட் பர்சன்ட் அவ்வளோ நியாயமாக இருந்து தான் ஆகணும். வேற நம்ம வந்து டைவர்ஷன் எதுவுமே இருக்கக்கூடாது. நாங்கள் நம்ம இருக்கும்போது நம்ம எப்பவுமே ஒரு ஸ்டூடெண்ட்டாக தான் இருக்கணும். என்னன்னா எப்பவுமே கற்றுக்கணும்னு ஆசைப்படணும். அது எந்த ஃபீல்ட் டாக்டர்னு சொல்லி சொல்ல, எந்த ஃபீல்டில் இருந்தாலும் மற்றவங்க கிட்டேருந்து எப்பவுமே you should always be a student, you should always be willing to learn. உங்களோட ஜூனியர்ஸ் எது சொன்னாலும் காது கொடுத்து கேட்கணும். அது யாராக இருந்தாலும் இருக்கட்டும், வார்ட் பாயிலிருந்து யாராக இருந்தாலும் எல்லார்கிட்டையும் நீங்கள் ஒரு நல்ல செய்தி கற்றுக்கலாம். இது எனக்கு வந்து அதை சொன்னேனே, நான் அந்த அந்த ஒரு அந்த லெஜெண்ட் ப்ரொஃபஸர் முகமது ரேலா எனக்கு சொல்லி கொடுத்தது இதுதான். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கூட ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து நான் இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு மூவ் பண்ணது போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அதையும் எல்லாரும் ரெடிக்யூல் பண்ணாங்க. But we have to believe in ourselves first. இதான் என்னோட என்னோட லைஃப்பில் எனக்கு கற்றுக்கிட்டது ஒன்றே ஒன்று தான். இந்த சைடு அந்த சைடு பார்க்குறேன், it is one race that you're running. You are not running a race with people, it's your own race. இந்த சைடு அந்த சைடு மற்றவங்க பார்த்து நீ ரேஸ் ஓடல. அண்ட் உன்னோட run for that race should be a valuable one with a virtue, with some morals. இல்லைனா it's not worth running. என் ஸ்டோரியிலேருந்து எல்லாருக்கிட்டையும் நான் என்ன நான் சொல்ல விரும்புகிறேன்னா, always believe in a dream even if nobody believes in you. யாருமே உங்களை நம்பிக்கை இல்லைனாலும் நீங்கள் உங்களை நம்பி தான் ஆகணும். அண்ட் நீங்கள் எப்பவுமே நல்லது பண்ணுறீங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை பற்றி நீங்கள் வேறு எதுவுமே நினைக்காதீங்க, அதை பண்ணிக்கிட்டு தான் இருங்க. சில நேரத்தில் உலகத்தில் யாருமே சப்போர்ட் பண்ணாமல் இருப்பாங்க, அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. Just go for it, அவ்வளோதான். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்த ஜோஷ் டாக்ஸ்க்கு என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். Thank you. வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.